வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம தங்க கோடாரி கதையை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஊர்ல வந்தன் நந்தன் ரெண்டு பேர் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் மரவெட்டிங்க. அந்த ரெண்டு மரவெட்டிங்களும் என்ன பண்ணுவாங்க, வந்தன் வந்து காலையிலேயே சீக்கிரமா ஏஞ்சி அவரு வந்து அவருடைய வேலையை பார்க்க காட்டிற்கு போயிடுவாரு. அப்புறம் நந்தன் வந்து சரியான சோம்பேறி. அவர் காலையில ஏஞ்சிக்கவே மாட்டாரு. சூரியன் உதித்த பிறகுதான் ஏஞ்சிப்பாரு. ஒரு நாள் என்ன ஆச்சு, வந்தன் வந்து அவரு வந்து ஒரு காட்டிற்கு போனாரு. அந்த காட்டிற்கு போகும்போது அந்த காட்டுல வந்து ஒரு சின்ன குளம் இருந்துச்சு. அந்த குளத்திற்கு முன்னாடி வந்து ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரத்தை வெட்ட நந்தன் முடிவு பண்ணாரு. அதற்கு நந்தன் வந்து அந்த மரத்தை வெட்டினாரு. வெட்டும் போது டக்குன்னு கை தவறி அந்த கோடாரியும் தண்ணி உள்ள உழுந்தது. உழுந்த உடனே அவர் வந்து கடவுளை வேண்டிக்கிறாரு. கடவுளே, எனக்கு இருந்தது இந்த ஒரே ஒரு கோடாரி தான், அதனால எனக்கு தான் நீ தான் இந்த கோடாரியை வந்து மீட்டு தரணும்னு வேண்டிக்கிறாரு. அதற்கு கடவுள் ஜலதேவர் தண்ணியிலிருந்து எழுந்து வந்தாரு. எழுந்து வந்து கேக்குறாரு, நந்தன் உனக்கு என்ன வேணும்னு வந்து கேக்குறாரு. அதற்கு நந்தனும் சொல்றாரு, கடவுளே, என்னுடைய கோடாரி வந்து தண்ணி உள்ள உளுந்து விட்டது, அதனால நீங்க தான் எனக்கு அந்த கோடாரியை மீட்டு தரணும்னு கேக்குறாரு. அதற்கு ஜலதேவரும் சரின்னு சொல்லிட்டு தண்ணி உள்ள போயிட்டு முதல்ல வந்து அவர் வந்து ஒரு தங்க கோடாரி எடுத்துட்டு வர்றாரு. தங்க கோடாரி எடுத்துட்டு வந்து நந்தனிடம் கேக்குறாரு, நந்தன் இது உன்னுடைய கோடாரியான்னு கேக்குறாரு. அதுக்கு நந்தனும் இல்லைன்னு சொல்றாரு. அப்புறம் வெள்ளி கோடாரி எடுத்துட்டு வந்து காமிக்கிறாரு, உன்னுடைய கோடாரின்னு கேக்குறாரு, இல்லைன்னு நந்தனும் சொல்றாரு. அப்புறம் கடைசியாக நந்தனுடைய கோடாரியை எடுத்துட்டு வந்து காமிக்கிறாரு. ஆமா ஆமா, இதுதான் கடவுளே என்னுடைய கோடாரி, இதுதான் கடவுளே என்னுடைய கோடாரின்னு நந்தனும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறாரு ஜலதேவருக்கு. அதற்கு ஜலதேவர் ஒரு நிமிடம்னு கூப்பிட்டு நந்தனை கூப்பிட்டு கேக்குறாரு, நான் வந்து ரெண்டு கோடாரி உன்கிட்ட காமிச்சேன், ஒண்ணு வந்து தங்கம், ஒண்ணு வந்து வெள்ளி, நீ ஏன் அதுல வந்து இல்லைன்னு சொல்லிட்ட, அதனால நான் உனக்கு பரிசா தரேன், நீ எனக்கு என்னிடம் வந்து உண்மையை பேசியிருக்கிற, அதனால நான் உனக்கு வந்து தங்கத்தையும் வெள்ளி கோடாரியும் பரிசா தரேன்னு சொன்ன உடனே நந்தனும் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அப்புறம் என்ன ஆச்சு, அவர் வந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு அந்த காட்டு வழியா இருந்து வரும்போது அந்த காட்டுக்குள்ள அப்பதான் நந்தனும் வந்தனும் போறாரு. அப்ப போயிட்டு இருக்கும் போது என்ன ஆகுது, டக்கு வந்தன் வந்து அதை பாத்துடுறாரு. வந்தன் பார்த்துட்டு ரொம்ப பொறாமப்பட்டுறாரு நம்மளுடைய நந்தன் மேல. அப்புறம் நந்தன் அவருடைய வீட்டுக்கு போயிட்டு அவங்களுடைய மனைவி கிட்ட வந்தன் வந்து அங்க பார்த்துட்டாரு நம்மளுடைய நந்தன். அவர் எல்லாத்தையும் வாங்கி ஜலதேவர் கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த கோடாரிகள் எல்லாத்தையும் வந்தன் வந்து அவர் எடுத்துட்டு போனதை பார்த்துட்டாரு. அப்புறம் வந்து வந்தனும் அவரோட வீட்டுக்கு போய் நந்தனும் அவரோட வீட்டுக்கு போயிட்ட உடனே அவரோட மனைவி கிட்ட போயிட்டு சொல்றாரு, இங்க பத்தியா எனக்கு எல்லாமே கிடைச்சிருக்குதுன்னு அந்த காட்டு உள்ள ஜலதேவர் அவருக்கு தந்தது எல்லாத்தையும் அவரு சொல்றாரு நம்மளுடைய நந்தன். அதை வந்து ஒட்டு கேட்ட வந்தன் வந்து கேட்டுட்டு திரும்ப அந்த காட்டிற்கு போயிட்டு அவர் வேணும்ட்டு அவருடைய கோடாரியை உள்ள தூக்கி போட்டாரு. அந்த குளத்துக்குள்ள போட்டுட்டு கடவுளை வந்து அவரு ஜலதேவரை வந்து வேண்டிக்கிறாரு. அவரு வேண்டிட்ட உடனே ஜலதேவரும் அந்த தண்ணி உள்ள இருந்து வராரு. வந்துட்டு கோடாரியை காமிச்சு கேக்குறாரு. அதுக்கு வந்து வந்தன் வந்து இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு அப்புறம் வந்து வெளியே எடுத்துட்டு வந்து காமிக்கிறாரு. அதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. லாஸ்டா தங்கத்தை எடுத்துட்டு வந்து காமிச்சாரு. ஆமா ஆமா இதுதான் எந்த இதுதான் எந்துன்னு சொன்ன உடனே ஜலதேவருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. நீ என்கிட்ட வந்து பொய்ய பேசியிருக்கிற, அதனால நான் வந்து உனக்கு ஒரு கோடாரி தரமாட்டேன்னு ஜலதேவர் உள்ள போயிட்டாரு. அப்புறம் வந்தனுக்கு வந்து கோடாரியும் கிடைக்கல, ஜலதேவரும் தண்ணில இருந்து வெளியில வரல. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம என்னைக்கும் பேராசைப்படக்கூடாது. இதுதான் நம்ம பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, பேராசை பெருநஷ்டம். மறக்காம நம்மளோட Isaithamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
இது போல பயனுள்ள தகவல்களை பெற Isaithamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.